om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, காலையிலிருந்து உன்னிடம் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லி நீ எதிர்பார்த்த விஷயத்தையும் நடத்தி கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் முருகன் வெற்றி செய்தியோடு வந்து உனக்காகவே காத்திருக்கிறேன். ஆனா என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம நீ ஏன் இப்படி எதையோ யோசித்து கொண்டே இருக்கிறாய் என் செல்வமே? நீ எதிர்பார்த்த நல்ல விஷயமும் உனக்கான வெற்றி விஷயமும் இப்போது உன் வாழ்க்கையில் அரங்கேறப் போகுது. இனிமே நீ எதை நினைச்சும் கவலைப்படவோ யோசிக்கவோ வருத்தப்படவோ காலத்தை வீணடிக்கவோ அவசியமில்லை. எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு துன்பத்திற்கு பிறகும் ஒரு மகிழ்ச்சி வரும் என கேள்விப்பட்டிருப்பாய்தானே? அந்த வரிசையில தான் இப்போது உன்னுடைய துன்பங்களை எல்லாம் முடிச்சு வச்சு உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடம் சேர்ப்பதற்கான நேரம் வந்துடுச்சு. எல்லா மனிதனும் தவறு செய்யும் போது பெருசா யோசிக்கிறது கிடையாது. அப்போதைய சந்தோஷத்திற்காக, அப்போது சுயநலத்திற்காகவும் அப்போதைய சுகத்திற்காகவும் ஏதாவது ஒரு தவறை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதற்கான தண்டனையை பாவக்கணக்காக அனுபவிக்கும் போது மட்டும் ஐயோ நான் என்ன செய்வேன் முருகா என வருந்தி வேதனைப்படுகிறான். அதற்கு பதிலாக தவறு செய்யும் போதே ஒரு முறை யோசிக்கலாம் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, நீ யாருக்கும் எந்த கெடுதலும் செஞ்சது கிடையாது. ஆனா உனக்கு நீயே கெடுதல் செய்யும் விதமாக உன் மனசுலயே சில தவறான எண்ணங்களையும் தவறான சிந்தனைகளையும் வச்சிருக்கிற. முதல்ல அதை சரிப்படுத்திக்கொள் என் செல்வமே. உன் மனசுல இருக்கிற வேதனைகளை மற்றவர்களிடம் கோபமாக நீ தூக்கி வீசாதே. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லா மனிதரும் தன் வாழ்க்கையில 1000 வலிகளை சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்பதை புரிஞ்சுக்கிட்டு கவனமாக வார்த்தைகளை விடு. நீ செய்யக்கூடிய செயல்கள் சரியாக இருக்கணும். நீ பேசக்கூடிய வார்த்தைகள் கவனமாக இருக்கணும். எல்லாரிடத்திலும் எப்போதும் நீ அன்பாக அரவணைப்பாக ஆறுதல் வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய பிள்ளையாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். உனக்கு இதுவரை கிடைக்காத விஷயம் நிச்சயம் நாளை கிடைக்கதான் போகிறது. இதுவரை அடையாத விஷயத்தையும் உனக்காகவே உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கதான் போகிறேன் என் செல்வமே. இன்னைக்கு ஒருத்தரை நம்ம சாமர்த்தியமா ஏமாத்திட்டோம், நல்ல வேளை நம்ம தப்பிச்சிட்டோம், நம்ம இனிமே சம்பாதிச்சிடலான்னு யாரும் அவ்வளவு சுலபமாக ஒரு தப்பான யோசனையை நினைக்க வேண்டாம். ஏனெனில் எந்த மனிதராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஒருத்தர் மற்றவருக்கு தவறு செய்தாரே ஆனால், துன்பத்தை கொடுத்தாரே ஆனால், மறுபடியும் வேறு விதத்தில் அவருக்கு அதே துன்பத்தை நான் உருவாக்குவேன். என் அன்பு பிள்ளைகளே, எல்லாருக்கும் நல்லது செய்யணுங்கிற நல்ல எண்ணத்தை தானே உங்களுக்குள்ள நான் ஊட்டிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது ஏன் மற்றவர்களை ஏமாற்றி நீங்க சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறீங்க?
இன்று நீ ஒருவரை ஏமாற்றி விட்டோம் என கர்வம் கொண்டாயே ஆனால் நாளை நீயும் அதே விஷயத்திற்காக மிக பெரிய அளவில் ஏமாற்றப்படுவாய் என்பதை மட்டும் ஒருபோதும் மறவாதே என் செல்வமே. மற்றவங்க உன்னை கேலி செய்கிறாங்க, மற்றவங்க உன்னை அவமானப்படுத்துறாங்கன்னு நினைச்சு நீயே உன் மனசுல தன்னம்பிக்கையை குறைச்சிக்கிட்டு பலவீனமான ஆளாக பின்தங்கி விடாதே. யார் என்ன சொன்னாலும் காதில் கேட்டுக்கொள்ளாமல் நீ முன்னேறி போய்கிட்டே இரு. ஏன்னா நிச்சயமாக நீ உச்சத்தை தொடுவாய் என் செல்வமே. அதே போல எந்த பொருளாக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த மனிதராக இருந்தாலும் சரி, அதன் மேல் நீங்க அதிக ஆசை வச்சீனா அது நிச்சயம் விஷமாக மாறி உனக்கே யமனாக இருந்துவிடும். எல்லா மனிதர்களிடமும் எல்லா பொருட்களிடமும் அளவோடு அன்பு செலுத்து. பொருட்களை பயன்படுத்தணும், மனிதர்களிடம் அன்பு பாசம் வைக்கணும். அரிய சாதனைகள் பலவற்றை செய்யக்கூடிய என் பிள்ளையாக நீ இருப்பதால் தான் உன்னுடைய விடாமுயற்சிக்கான பலனாக எல்லா விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன் என் செல்வமே. இனிமே நீ நினைச்சது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உனக்கு தகுதியான எல்லா விஷயங்களையும் உன் திறமைக்கும் முயற்சிக்கும் ஏற்றாற் போலவே உன்னிடம் கொண்டு வந்து ஒப்படைக்க போறேன். நேத்தைய பொழுதும் நிஜம் கிடையாது, நாளைய பொழுதும் நிச்சயம் கிடையாது. இன்று மட்டும்தானே உன் கைகளில் இருக்கு. உன்னுடைய செயல்களை எல்லாம் எதுக்காக செய்கிறோம், ஏன் செய்கிறோம் நீ தெரிஞ்சு செஞ்சாலே உன் வாழ்க்கையில் ஒருபோதும் தவறான விஷயங்கள் நடக்காது. யாரும் உன்னால மனசு காயப்பட்டோம், நீ பேசின பேசால மனம் வருத்தப்பட்டோன்னு சொல்லாத அளவிற்கு உன்னுடைய செயல்களும் பேச்சும் வார்த்தைகளும் சிறப்பாக இருக்கும்படி பார்த்துக்கொள். ஏன் தெரியுமா சொல்றேன்? யாராவது ஒருத்தர் மனசுடைஞ்சு போய் நீ என்னை கஷ்டப்படுத்திட்ட, அவங்க எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டாங்கன்னு என்கிட்ட வந்து முறையிட்டால் அவர்களுடைய அந்த மனவேதனையோடு கூடிய வேதனைக்கும் வருத்தத்திற்கும் சேர்த்து அவர்களுடைய பிரார்த்தனைக்கும் சேர்த்து அதற்கு உரிய பலனை நான் நிச்சயம் கொடுப்பேன். ஒருத்தர் மனம் உடையிறபடி யாரு கஷ்டத்தை உண்டாக்கினாரோ, ஒருவர் மனம் வேதனைப்பட்டு கண் கலங்கும்படி யார் அவருக்கு துரோகமும் ஏமாற்றமும் செய்தாரோ அவர் நிச்சயமாக என்னிடமிருந்து தண்டனையை பெறுவார் என் செல்வமே. நீ கவலைப்படாத. உன் வாழ்க்கையில நடந்த ஒரு தவறான விஷயமும் தகாத விஷயமும் அதற்கு உரிய நபர் என்னிடமிருந்து தண்டனை பெறுவதற்கான நேரம் வந்துடுச்சு. அதற்கு பதிலாக நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயத்தையும் உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுக்க போறேன். இது என் வாழ்க்கையில எப்போது நடக்கும், இது எனக்கு எப்போது கிடைக்கும் என வெற்றி செய்தியை பெறுவதற்காக ஏங்கி தவித்து காத்திருந்த உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த வெற்றியை உன்னிடம் கொடுப்பதற்காக நான் வந்துட்டேன். நீ எப்பவுமே எல்லாருக்கும் பிடிச்ச பிள்ளையாக இருக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் அப்படி யாராலும் வாழ முடியாது என் செல்வமே.
மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நீ பேசணும்னா பொய் மட்டும்தான் பேசணும். மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நீ நடக்கணும்னா நீ நடிச்சா மட்டும்தான் முடியும். ஏன்னா எந்த மனிதரும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற எந்த மனிதரையும் முழுவதுமாக நேசிப்பதும் கிடையாது, முழுவதுமாக பிடிச்சது போல நடந்துக்கிறதும் கிடையாது. நீயும் யாருக்கும் பிடிக்கணும்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக உனக்கு பிடிச்ச மாதிரி உன் மனசாட்சிப்படி உன் வாழ்க்கையை வாழப்பார். யாராவது ஒருவரிடம் போய் பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலா முடிஞ்ச அளவுக்கு மௌனத்தோடு இருக்கப்பார். எல்லாராலும் தேடப்படக்கூடிய வகையில் உனக்கான உயர்வை நான் நிச்சயமாக கொடுப்பேன். உனக்கு கெட்டது செஞ்சவங்களெல்லாம் மறந்து மன்னிச்சு கடந்து வர தயாராக இரு. உன்னை குறை சொன்ன சில பேரையும் மன்னித்து விடு என் செல்வமே. உனக்கு இவர்தான் துரோகம் செய்கிறார்கள் என தெரிஞ்சா முடிஞ்ச அளவுக்கு அவர்களிடமிருந்து ஒதுங்கி போ. உன்னை குறை சொன்ன நபராகவும் இருந்தாலும் சரி, அல்லது உன்னை காயப்படுத்திய மனிதனாக இருந்தாலும் சரி, உனக்கு துரோகம் செய்த என் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை நிச்சயமாக நான் கொடுத்தே தீர்வேன். உன் வாழ்க்கையில நல்லது செய்யறதுக்கு என்ன செய்யணுமோ அது எல்லா விஷயத்தையும் நான் செஞ்சு முடிச்சு உனக்கான வெற்றி பாதையும் நான் காட்டுவேன் என் செல்வமே. இந்த உலகத்துல குடிசையில் இருக்கக்கூடிய மனிதரெல்லாம் ஏழையும் கிடையாது, மாளிகையில இருப்பவரெல்லாம் பணக்காரரும் கிடையாது. எந்த மனிதர் அவர் குடிசையில் இருந்தாலும் சரி, மாளிகையில இருந்தாலும் சரி, நல்ல எண்ணத்தோட நல்ல மனசோட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரோ, மன திருப்தியோடு தனக்கு கிடைச்சதை வச்சு வாழ்க்கையை வாழ நினைக்கிறாரோ, அவர்தான் உண்மையான பணக்காரன். அப்படிப்பட்ட உண்மையான வசதி வாய்ப்பு கூடிய சூழ்நிலையை உனக்காக உன் அப்பன் முருகன் நான் அமைத்து கொடுப்பேன். உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு எல்லா சந்தோஷங்களையும் உன் வாழ்வில் கொண்டு வருவேன் என் செல்வமே. பிரச்சனை பிரச்சனைன்னு உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களையே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீன்னா நிச்சயமா உன் மனசுக்குள்ள கவலையும் பயமும் வரும். அதுக்கு பதிலா பிரச்சனைன்னு யோசிக்கக்கூடிய விஷயத்த உனக்கு கொடுக்கப்பட்ட சவால்னு நினைச்சீனா அதை நீ சுலபமாய் சமாளித்து கடந்து வந்து ஜெயித்தும் காட்டுவாய் என் செல்வமே. தைரியமும் தன்னம்பிக்கையும் உன் வாழ்வில் தானாகவே வரும்படி எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி முடிச்சு கொடுக்க போறேன். உன்னை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்களில் யார் உண்மையானவர்கள் யார் போலியானவர்கள் என்பதை உனக்கு நான் படம் போட்டு காட்டுறேன். நீ எப்போதும் எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருக்கப்பார். om muruga.